நடிகர் vishal பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தோல்வி படங்களை கொடுத்துட்டு இருந்தபோது அவருக்கு கை கொடுத்தது மிஸ்கினோட துப்பறிவாளன். அந்த படம் ஹிட்டு. ஆனால் அதற்கப்புறம் இயக்குனர் அறிமுக இயக்குனர் பி எஸ் மிதனோட இரும்புத்திரை சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி விஷாலுக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக் படமாக அந்த ரெண்டு படங்களும் அமைஞ்சது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவருடைய அடுத்தடுத்த படங்களும் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு படங்கள் வரிசையாக மிகப்பெரிய தோல்விகள். ஸோ அந்த நேரத்தில் அவருக்கு இமீடியட்டாக ஒரு வெற்றி படம், சாதாரண வெற்றி படம் கிடையாது, மிகப்பெரிய வெற்றி படம் தேவை அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழலில் தான் aadhik ravichandran இயக்கத்தில் அவர் நடித்த mark antony படம் வந்து போன வருஷம் ரிலீஸ் ஆச்சு. மார்க் ஆண்டனியில் விஷாலும் sj சூர்யாவும் இரட்டை வேடம் நடித்து போட்டி போட்டு நடித்து வேற லெவலில் ஹிட் பண்ணாங்க. இப்போது விஷாலோட கேரியர்லேயே அந்த படம் முதல் நூறு கோடி வசூல் அப்படிங்கிற ஒரு பேரையும் வாங்கி கொடுத்துச்சு. அவருக்கான கம்பேக் படமாக அமைஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் அந்த படத்தோட இரண்டாம் பாகத்தில் vishal நடிக்கலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்காரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம aadhik ravichandran அஜித்தை வச்சு குட் பேட் அக்லி படத்தை எடுத்துட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் பொங்கலுக்குள்ளே வந்து குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் தான் aadhik ravichandran இயக்கத்தில் நம்ம vishal நடிக்கிற mark antony இரண்டாம் பாகத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். அது மட்டும் கிடையாது, இந்த படத்தில் sj suriya அவர்கள் வந்து இருப்பாரா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. ஏன்னா அந்த படத்தில் இரட்டை வேடங்களாக இருந்தாலும் கூட அவர் வந்து கிளைமேக்ஸில் செத்துருவார். அப்படிங்கும்போது இந்த தடவை அந்த sj சூர்யாங்கிற மாபெரும் நடிகனுக்கு பதிலாக, அப்படி ஒரு வில்லனுக்கு பதிலாக வேற எந்த நடிகர் உள்ளே வருவார் அப்படிங்கிறத பொறுத்திருந்தால் பார்க்கணும். அதே சமயத்தில் அவர் வந்து துப்பறிவாளன் இரண்டாம் பாகத்தையும் இயக்கலாம் அப்படிங்கிற முடிவில் இருந்தார் பார்த்தீங்களா vishal. ஸோ அதற்கான வேலைகள்லையும் இருக்கார். ஒருவேளை துப்பறிவாளன் இரண்டாம் பாகம் ரொம்ப தாமதமாச்சு அப்படின்னா உடனே இந்த குட் பேட் அக்லி நம்ம aadhik ravichandran முடிச்சிட்டாருன்னா இந்த mark antony இரண்டாம் பாகத்தை உடனே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் யாருக்கெல்லாம் mark antony முதல் பாகம் பிடிக்கும், இந்த படத்தோட இரண்டாம் பாகத்துக்காக யாரெல்லாம் ரொம்ப ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.